இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் முருகன் இட்லி கடை. அங்கே சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், இட்லியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த இட்லியோட சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு நான் அந்த பாட்டிக்கிட்ட கேட்டிருந்தேன். அந்த பாட்டி எனக்கு சொன்ன அதே முறையில் இன்றைக்கி ஒரு குடை மிளகாயை வச்சு நான் சாம்பார் செஞ்சுருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இது ஒரு சிம்பிளாக சின்ன வீடியோவாக தான் நான் போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அதில் தேங்காய் எண்ணெய் தான் இதில் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் சாதாரணமாக எந்த எண்ணெய் வேணுமோ ஊற்றிக்கங்க. நல்லா மணக்கும் அப்படின்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் இதில் ஊற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை நான் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்தது மாதிரி நம்ம மிளகாவை போட்டுக்கலாம். இப்போ நான் வைக்க போகிற இந்த சாம்பார் மத்தியானம் சாப்பாட்டுக்கும் நம்ம சாப்பிட்டுக்கலாம், காலையில் டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாகவே ஒரு கால் ஸ்பூன் அளவில் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் போடும்போது சாம்பார் நல்ல வாசம் மணமாக இருக்கும். இப்போ இது ரெண்டுமே கருகிடாமல் நல்லா கொஞ்சம் வெடித்து பதமாக வந்த பிறகு இது கூட நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு குடமிளகா, அதே மாதிரி ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம் இதை சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் சின்ன சைஸில் தான் இருந்துச்சு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா இந்த சாம்பாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால வெங்காயம் வாங்க போக முடியல. இப்போ பெரிய வெங்காயத்தை நான் யூஸ் பண்ணி இந்த சாம்பார் செய்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணி சாம்பார் செய்யுங்க. இப்போ நம்ம எந்த காய் போட்டாலும் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம குடமிளகாயை போடும்போது அதிகமாக நம்ம இதை வதக்கவே கூடாது. இப்போ இதை ரெண்டு கிண்டு கிண்டிட்டு இதுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். பார்த்துட்டு நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். இந்த மஞ்சள் தூளை சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் இந்த குடமிளகா, இந்த தக்காளி, வெங்காயம் எல்லாம் ஒரு கால்வாசி பதம் மட்டுமே இது வதங்குன்னு, அதிகமாக வதங்க வேண்டியது கிடையாது. லேசாக வதக்கலாம். நம்ம அதிகமாக வதங்குச்சுனாக்கா இந்த குடமிளகா மேலே இருக்கிற ஒரு தோல் மாதிரி இருக்கும். அந்த தோல் அப்படியே நமக்கு உறிஞ்சி வர்றது மாதிரி இருக்கும். மிளகாவும் கொஞ்சம் அழுத்தமாக போயிடும். அதனால் கொஞ்சம் லேசாக வதக்குனா போதும். இப்போ நான் இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு நான் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த புளியை இது கூடவே சேர்த்துக்குவோம். புளி அதிகமாக சேர்க்க வேணாம், நம்ம ஏற்கனவே ஒரு தக்காளி போட்டிருக்கிறோம், அதனால் புளிப்பு கொஞ்சம் அதிகமாக போயிடும். இந்த சாம்பாருக்கு புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, உப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, காரம் அதிகமாக இருக்கக்கூடாது. அதனால் ஒரு சிம்பிளான முறையிலேயே சாம்பார் இங்கே கடையில் இருக்கும். காலையில் இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிகம் காரமாக இருந்தாக்கா காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு அதிகமாக அதே மாதிரி காரம் சாப்பிட முடியாது. முனியாண்டி விலாஸ் மாதிரி இல்லாமல் இது முருகன் இட்லி கடை சாம்பார். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இது அப்படியே சிம்மில் வச்சு வெந்துருச்சு. இப்போ இதுக்கு பிறகு சாம்பார் பொடியை இதில் சேர்த்துருவோம். நம்ம ஃபஸ்ட்டு காய் வேகும் போதே சாம்பார் பொடியை இதில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் இந்த சாம்பாரோட சீக்ரெட்டு. இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் இதில் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி. இதுவே நம்ம கடையில் வாங்கின பாக்கெட் சாம்பார் பொடியாக இருந்துச்சுனாக்கா ஒரு ஸ்பூன் அளவு போதும். இப்போ இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக இதில் சேர்த்துருக்கிறேன். கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறதா இருந்துச்சுனாக்கா இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் நம்ம குடமிளகா வேக வைக்கும் போதே கட்டி பெருங்காயத்தை இது கூட சேர்த்து வேக வச்சுக்கலாம். சில பேர் பருப்பு வேக வைக்கும் போது பெருங்காயம் சேர்த்து வேக வைப்பாங்க.
அப்படி வேக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்ததுனால ஃபஸ்ட்டு இதே மாதிரி ஸ்டெப்பில் தான் பெருங்காயத்தை அவங்க சேர்க்க சொல்லியிருந்தாங்க. அதே மெத்தட்லேயே சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் இதில் ஒரு அரை கப்பு அளவு துவரம்பருப்பு வேக வச்சுருக்கேன். துவரம்பருப்போடு சேர்த்து ஒரு பூண்டை உரிச்சிட்டு அதையும் அதில் சேர்த்துருக்கிறேன். மற்றபடி அதில் மஞ்சள் தூள், பெருங்காயம் எதுவுமே சேர்க்கல, தனியாக தான் இதை சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சமாக இதில் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். சர்க்கரை சேர்க்கும் போது இதோட டேஸ்ட்டு நமக்கு கொஞ்சம் தூக்கி காட்டும். எல்லாமே ஐயர் வீட்டு சாம்பாரில் எல்லாத்துலேயுமே இவங்க கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து செய்வாங்க. இப்போ நம்ம இந்த சர்க்கரையை சேர்த்த பிறகு இந்த சாம்பாரோட வாசனை தனியாக நமக்கு கம கமண்டு வர்றது மாதிரி இருக்கும். இது கூட லாஸ்ட்டாக நம்ம கருவேப்பிலை, மல்லிக்கீரை இதெல்லாம் போட்டுட்டு நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம சாப்பிட்ற சமயத்தில் கடைசியாக எடுத்து நம்ம கோப்பையில் தனியாக மாற்றி வச்சுட்டு அதுக்கு பிறகு லாஸ்ட்டாக ஒரு தாளிப்பு இதில் தாளித்து கொட்டி நம்ம சாப்பிட்டோம்னாக்கா சாப்பிட சாப்பிட அப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு தடவை நம்ம சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டு செகண்டாக தயிர், மோர் இதெல்லாம் ஊற்றி சாப்பிடுவோம். அது கூட சாப்பிட வேணாம். ரெண்டு தடவையுமே நம்ம சோறு வச்சு சாப்பிடும் போது இந்த சாம்பாரை மட்டுமே தான் ஊற்றி சாப்பிட்றது மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் டைம் தாளித்தது மட்டுமே போதும் அப்படின்னு சொன்னால் அப்படியே நம்ம இந்த சாம்பாரை அப்படியே எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?